Mathematics, physics, chemistry இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நியூ சிலபஸில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுற பட்சத்தில் தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஆர்டினரி டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், அதே மாதிரி பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B new syllabus wise material and test batch Tamil medium and English medium ரெண்டுக்குமே நம்ம ஆன்லைன் மோடில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி Mathematics பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மற்ற எல்லா மேஜருமே கம்பேர் பண்ணும்போது Mathematics, Physics, Chemistry இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது என்ன கஷ்டம் அப்படின்னா இந்த மூணு சப்ஜெக்ட்லையுமே சம்மு வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம நார்மலாக ஒரு தியரியை படித்து ஒரு ஆன்சர் எழுதுறது வந்து வேற, அதே மாதிரி ஒரு சம்மை வச்சு அந்த சம்முக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது வேற. ஓகேவா? நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது கிடையாது. பட் ஒரு சம் இருக்கு அப்படின்னா அந்த சம்முக்கு டக்குன்னு ஏதோ ஒரு ஆன்சரை வந்து நம்மளால சூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி மற்ற subject for example botany, zoology, history, geography, commerce, X economics அப்படின்னா ஒரு கொஸ்டின் இருக்கும். கொஸ்டினை ரீட் பண்ணும்போதே கீழே இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துடலாம். ஆனால் பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, Mathematics இதுலேயுமே ஒரு சில கொஸ்டினுக்கு நம்ம ஈஸியாக ஆன்சர் வந்து எடுத்துடலாம். ஆனால் மீதமுள்ள கொஸ்டினுக்கு நம்ம ஒரு ரஃப் பேப்பரில் அந்த கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணி தான் ஆன்சர் வந்து எடுக்க முடியும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் Mathematics டீச்சர் ஆக போறீங்க அப்படின்னா கரெக்டாக ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் ஆக முடியும். ஓகே, நானும் மேக்ஸ் தான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நியூ சிலபஸில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுற பட்சத்தில் தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி Mathematicsக்கு Tamil medium and English medium ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டெய்லியுமே உங்களுக்கு ஒரு சம்மை வந்து ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு சம்மு கிடையாது, ஒரு யூனிட்ல ஒரு டாபிக். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா அல்ஜிப்ராவில் இப்போ குரூப் எக்ஸாம்பிள்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். அதே மாதிரி சைக்கிளிக் குரூப் இந்த மாதிரி ஒரு டாபிக் எடுத்து இப்போ சைக்கிளிக் குரூப் இருக்கு அப்படின்னா அந்த சைக்கிளிக் குரூப்ல இருந்து ஒரு பத்து சம்மோ ஒரு அஞ்சு சம்மோ ஒரு பதினஞ்சு சம்மோ வந்து கொடுப்போம். அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து அல்ஜிப்ரா, செகண்ட் செகண்ட் யூனிட் வந்து real analysis, third unit topology, fourth unit complex analysis, fifth unit functional analysis, அடுத்து சிக்ஸ்த் யூனிட் டிஃபரன்ஷியல் ஜாமெண்ட்ரி, அடுத்து ஏழாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். இந்த டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ல ரெண்டா வந்து பிரிக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஆர்டினரி டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், அதே மாதிரி பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன். அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் classical mechanics and numerical analysis, இதுலையுமே வந்து ரெண்டா பிரிக்காங்க. கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ்னா என்ன, அதே மாதிரி நியூமரிக்கல் அனாலிசிஸ்னா என்ன.
அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஆப்ரேஷன் ரிசர்ச், அதே மாதிரி பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ப்ராபபிலிட்டி தியரி. அப்போ பத்து யூனிட் இருக்கு. இந்த பத்து யூனிட்ல இருந்துமே நிறைய சப் டாபிக் வந்து கொடுக்காங்க. இந்த சப் டாபிக் எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி நீங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது சிலபஸ் தான். அதுக்கப்புறமா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம சிலபஸ் வைஸ் பேசிக்கான அப்டேட் என்னவோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்கப்புறமா தான் யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணுமே தவிர அதை விட்டுட்டு எடுத்த உடனே நான் பிஜி புக்கு மட்டும்தான் படிப்பேன், வேற எதுவுமே படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க கேட்டிருக்கிறது பிஜி சிலபஸ், ஆனால் கொஸ்டின் எங்க இருந்து வேணா கேட்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அல்ஜிப்ரா இருக்கு, அல்ஜிப்ராவில் சைக்கிளிக் குரூப் இருக்கு அப்படின்னா இந்த சைக்கிளிக் குரூப்ல இருந்து எங்க இருந்து வேணா கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் ஒரு ரொம்ப ஒரு சர்க்குள் மாதிரி தான், சர்க்குலர் மாதிரி தான். ஓகேவா? அது வந்து சுத்தி தான் இருக்கும். அந்த வட்டத்துக்குள்ள தான் நம்ம படிக்க போறோமே தவிர அதை தாண்டி நம்ம வந்து படிக்க போறது கிடையாது. ஓகே, ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா லாங்குவேஜ், தமிழ் மீடியமா English மீடியமா, அதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து சூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து நான் மேக்ஸ் தான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியா உங்களுக்கு என்ன வேணும், என்ன அதாவது என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். சேம் டைம் மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு ஈஸியா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்குமே தவிர நீங்க ப்ராக்டிஸும் பண்ணாம எதுவுமே பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பா பிஜிடிஆர்பி மேத்தமேட்டிக்ஸ்க்கு major test, educational psychology test, current affair G K test, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் டெஸ்ட் பேஜ் வந்து ரெகுலராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஃபேமிலி கமிட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் ஒரு மார்னிங்கோ ஈவினிங்கோ ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டிலே பண்ணீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல, அப்போ கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிப்பீங்க? ஸோ திங்க் பண்ணி பாருங்க, இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே வந்து நம்ம தனித்தனியாக தான் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம், மெட்டீரியலுமே வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து தமிழ் மீடியம் வந்து நாங்கள் கொடுக்க ரெடி பண்ணுறோம். மேபி தமிழ் மீடியம் வந்து ஒரு சில யூனிட்ல வந்து கொடுக்க முடியல அப்படின்னா அது English மீடியத்தில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் அப்செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து டிரான்ஸ்லேஷன் வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ பேசிக்கான கான்செப்ட் என்னவோ அதுக்கு வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். பட் அதர்வைஸ் இருக்கக்கூடிய ஒரு சில யூனிட்டுக்கு வந்து நம்ம English ல ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் நான் சொன்ன மாதிரி மேக்ஸை பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் வந்து டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல சைக்கிளிக் குரூப் இருக்கு, அதே மாதிரி இன்டர்கரல் டொமைன் இருக்கு, அதே மாதிரி வெக்டர் ஸ்பேசஸ் இருக்கு. இந்த மாதிரி டாபிக் எடுத்து நீங்க ஒரு சம்மு ஒரு பத்து சம்மு இருபது சம்மு ஐம்பது சம்மு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக போயிடும். அதை விட்டுட்டு நீங்கள் லாஸ்ட்டாக தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் ஈஸியாக இருக்குமே தவிர நீங்கள் ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல் ரொம்ப அசால்ட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக டெலிகிராம் குரூப்பில் தனியாக ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அந்த குரூப்பில் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இனி வரக்கூடிய நாட்களில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் நம்பரில். அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களை நீங்கள் வந்து எதில் வீக்காக இருக்கீங்க, எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியும். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ பிஜிடிஆர்பி மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மேக்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக தெரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து படிக்க வர வேண்டாம். சிலபஸ் என்ன, ப்ரீவியஸ் கொஸ்டின்ல வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் எல்லாமே ப்ராப்பராக தெரிஞ்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. அதனால அதையுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. மேஜர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மேக்கர்ஸ் வந்து அதாவது மேஜர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து current affair G K and education psychology. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, மேத்தமேட்டிக்ஸில் மேஜரில் மட்டுமே நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து வந்து யாருமே ஸ்கோர் பண்ண போகிறது கிடையாது. அப்போ என்ன பண்ணுவோம், மேஜரில் நூற்றி பத்துக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸோ ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸோ வந்து ஸ்கோர் பண்ணுவோம். இதை வச்சு நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாது. அப்போ எது நம்ம கை கொடுக்கும் அப்படின்னா educational psychology, current affair G K. அந்த நாற்பது மதிப்பெண்களில் நாற்பதுக்கு நாற்பதோ நாற்பதுக்கு முப்பதோ ஒரு முப்பத்தஞ்சோ எடுத்தோம் அப்படின்னா அதுதான் வந்து நம்மளை அப்பாயின்மெண்ட் வாங்க வைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. சேம் டைம் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுலேயுமே நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே சேர்த்து தமிழ் தகுதி தேர்வு, major test, educational psychology test, current affair G K test இந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் படித்தா பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. நீங்கள் படித்தாலாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. படிச்சதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட்டு பார்த்தா மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அதனால எல்லாருமே படிப்பாங்க, ஓகேவா? ஆனால் யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் படிக்கிறது மட்டும் செய்யாமல் படிச்சதை டெஸ்ட் போட்டு பாருங்க, ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி மேத்தமெட்டிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மேக்ஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.